வணக்கம். 2024 நவம்பர் 28 வியாழக்கிழமை இரவு 10 மணி நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. வானிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட புயல் புயலாக மாறாமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே அது கரை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கிற நிலையில் நம்முடைய கணிப்பை வெளியிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடப்பதற்கு வடகடலோரம் செல்லாது. கண்டிப்பாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருப்பது செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். அதாவது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்த புயல் என்பது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாழ்வு மண்டலமாக செயலிழந்து கரை கடக்கும் பொழுது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கரை கடக்கும் என்பதனால் வடக்கே செல்லாது. நேர் மேற்கு நோக்கி வந்து டெல்டா மாவட்ட கரையை காற்று இல்லாமல் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவு நிகழ்வாக மெல்ல கரையேறி மெல்ல நகர்ந்து மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அரபிக்கடல் பகுதி வரைக்கும் சென்று எல்லா மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. நாளை அதிகாலை சென்னையில் தொடங்கும் மழை, அதாவது 29ஆம் தேதி அதிகாலை சென்னையில் தொடங்கும் மழை காலையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் தொடங்கும். மதியத்தில் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கு தீவிரமடைந்து நாளை மாலையிலிருந்து தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு முன்னேறி அனைத்து மாவட்டங்களுக்கும் 30ஆம் தேதி மழைப்பொழிவு தீவிரமடைந்து டிசம்பர் 4 வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக ஆந்திர எல்லையோரம் ஆந்திர பகுதிக்கும் கர்நாடக பகுதிக்கும் வடகடலோரமும் வட உள் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவையும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நிறைய மழைப்பொழிவையும் கொடுக்க இருக்கிறது. விரிவான அறிக்கை பார்த்து பயன்பெறுக.